அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹில்லதி நஹ்மதுஹு வனஸ்தஈனுஹு வனஸ்தக்ஃபிருஹு வனு'மினு பிஹி வனதவக்கலு அலைஹ். அம்மா பஅத். அன்பிற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, அன்பு சகோதரர்களே, நாம் தொடர்ச்சியாக பார்த்து வரக்கூடிய துஆக்களினுடைய திக்ருகளினுடைய தொகுப்பில் இன்று நாம் பார்க்க இருக்கின்ற விடயம் என்னவென்றால், நாம் இந்த சிறிய சூறாவை 7 தடவைகள் ஓதி நோயுள்ள இடத்தில் நாம் அதனை தடவை ஓதி ஊதினால் அந்த நோய் குணமாகும். அப்படிப்பட்ட மிகச்சிறந்த ஒரு சூறாவை தான் நாம் இன்றைய வீடியோவில் பார்க்க இருக்கின்றோம். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹுவின் நல்லடியார்களே, அதிகமானோர் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமல் பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்து லைக் இடுவதன் மூலமாக நமது சேனலில் உள்ள வீடியோக்கள் இன்னும் பல சகோதரர்களுக்கு கொண்டு போய் சேர்க்கப்படும். அவர்கள் அதனை பார்த்து பயனடைந்தால் அதற்குரிய கூலியை அல்லாஹ் உங்களுக்கும் வழங்குவான். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், சூரத்துல் ஃபாத்திஹா இருக்கின்றதே அனைத்து நோய்களுக்குமான நிவாரணி. இந்த சூரத்துல் ஃபாத்திஹா அனைத்து நோய்களையும் குணப்படுத்தக்கூடியது. யார் இந்த சூரத்துல் ஃபாத்திஹாவை 7 தடவைகள் ஓதி அந்த நோயுள்ள அந்த இடத்திலே ஊதுகிறாரோ தடவுகிறாரோ அவருடைய நோய்களை அல்லாஹ் குணப்படுத்துவதாக அல்லாஹ்வினுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். இந்த சூரத்துல் ஃபாத்திஹாவிற்கு ஏராளமான சிறப்புகள் கூறப்பட்டிருக்கின்றது. நோய் நிவாரணி, நோய்க்கான நிவாரணி வழங்கக்கூடிய ஒரு சூரா இந்த சூரத்துல் ஃபாத்திஹா. இப்பொழுது அந்த சூரத்துல் ஃபாத்திஹாவை பார்க்கலாம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அளவற்ற அருளாளன் நிகரற்ற அன்புடையோன் அல்லாஹுவின் பெயரால் ஆரம்பம் செய்கின்றேன். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அனைத்து புகழும் அகிலங்கள் எல்லாவற்றையும் படைத்து வளர்த்து பரிபக்குவப்படுத்தும் நாயனான அல்லாஹுக்கே உரியதாகும். அர் ரஹ்மானிர் ரஹீம். அவன் அளவற்ற அருளாளன் நிகரற்ற அன்புடையோன். மாலிகி யௌமித்தீன். அவனே நியாய தீர்ப்பு நாளின் அதிபதியும் ஆவான். இய்யாக நஅபுது வ இய்யாக நஸ்தஈன். இறைவா, உன்னையே நாங்கள் வணங்குகிறோம், உன்னிடமே நாங்கள் உதவியும் தேடுகிறோம். இஹ்தினஸ் ஸிராத்தல் முஸ்தகீம். நீ எங்களை நேர்வழியில் நடத்துவாயாக. சிராத்தல் லதீன அன்அம்த அலைஹிம் غير المغضوب عليهم ولا ضالலீன். அது நீ எவர்களுக்கு அருள் புரிந்தாயோ அவ்வழி, அது உன் கோபத்திற்கு ஆளானோர் வழியுமல்ல, வழி தவறியோர் வழியுமல்ல என்று பொருள்படக்கூடிய இந்த சூரத்துல் ஃபாத்திஹா. இந்த சூரத்துல் ஃபாத்திஹாவை 7 தடவைகள் ஓதி நாம் அந்த வலியுள்ள இடத்தில் ஊதினால் அந்த வலி நீங்கிவிடும். கொடிய நோய்களில் பாதிக்கப்பட்டவர்களுக்கு இந்த சூரத்துல் ஃபாத்திஹாவை ஓதி ஊதினால் அவர்களுக்கு அந்த நோய் குணமாகும். சில இமாம்கள் குறிப்பிடுகிறார்கள், அதாவது நோயினால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு இந்த சூரத்துல் ஃபாத்திஹாவை ஓதி அதனை தண்ணீரில் ஊதி அவர்களுக்கு பருகக் கொடுத்தால், அவர்களுக்கு குடிப்பதற்கு நாம் அந்த தண்ணீரை கொடுத்தால் அந்த நோய் அல்லாஹ்வின் அந்த ரஹ்மத்தால் அந்த நோய் குணமாகும். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அந்த அளவுக்கு சிறப்பு மிகுந்த ஒரு சூரா தான் இந்த சூரத்துல் ஃபாத்திஹா. குர்ஆனிலே இருக்கின்ற முதலாவது சூரா இந்த சூரத்துல் ஃபாத்திஹா. அதே போன்று நாம் ஃபர்லான தொழுகைகளில் இந்த சூரத்துல் ஃபாத்திஹா ஓதுவது, நாம் அனைத்து தொழுகைகளிலும் இந்த சூரத்துல் ஃபாத்திஹாவை ஓதுவது ஃபர்லாக இருந்து கொண்டிருக்கின்றது. ஆக அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அந்த அளவுக்கு சிறப்புகள் நிறைந்த இந்த சூரத்துல் ஃபாத்திஹாவை ஓதுவோம். நிச்சயமாக அல்லாஹ் நம்முடைய அனைத்து நோய்களையும் குணப்படுத்துவான். வல்ல நாயன் நம் அனைவரின் பாவங்களையும் மன்னித்து உயர்ந்த ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்ற சுவனத்தில் நம் அனைவரையும் ஒன்று சேர்ப்பானாக. ஆமீன்.